வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என போற்றப்படும் சிவபெருமானின் முக்கியமான ஒரு திருவிழா தான் இந்த மகா சிவராத்திரி. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி இரவில் தான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி விரதம் 5 வகைப்படும். நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி என பிரிக்கப்படுகிறது. அமிர்தத்துக்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க சிவபெருமான் அருந்தினார். விஷம் தொண்டையிலேயே நின்றதால் அவர் திருநீலகண்டர் என பெயர் பெற்றார். இந்த சம்பவம் நடைபெற்ற தினமே சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து ஈசனை வழிபடுவதன் மூலம் சிவனின் அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்கிறது புராணம். பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் யார் பெரியவர் என சண்டையிட்டு சிவபெருமானிடம் செல்ல அவர் வானத்துக்கும் பூமிக்கும் விஸ்வரூப காட்சி தந்து தலையையும் பாதத்தையும் யார் முதலில் காண்கிறார்களோ அவரே பெரியவர் என கூறினார். திருமால் பாதத்தையும் பிரம்மா தலையையும் தேடிச் செல்ல எவ்வளவோ ஆழம் தோண்டியும் பாதத்தை காண முடியாத திருமால் தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் மேல் நோக்கி சென்ற பிரம்மா வழியில் சிவனின் தலையிலிருந்து விழுந்து கொண்டிருந்த தாழம்பூவை பார்த்து எப்போது விழுந்தாய் என கேட்க, பல யுகங்களாகியும் நான் இன்னும் கீழே விழவில்லை என்று கூறியது தாழம்பூ. தான் சிவபெருமானை கண்டதாக சிவபெருமானிடம் சொல்ல வேண்டும் என்று பிரம்மா கேட்க ஒப்புக்கொண்ட தாழம்பூ அதையே ஈசனிடமும் உரைத்தது. பிரம்மாவுக்காக தாழம்பூ பொய் சொல்லியதை கேட்ட ஜோதி நிலையிலிருந்த சிவபெருமான் அக்கினி பிழம்பாக மாறினார். பின்னர் பல வேண்டுதலுக்கு பிறகு மலையே வடிவமாய் ஜோதி உருவமாய் காட்சி தந்த நாளே மகா சிவராத்திரி நாள் என்று கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்ட நாளே சிவராத்திரி நாள் என்றும் கூறுவதுண்டு. மகா புனிதமான இந்த நாளில் சிவபக்தர்கள் பகல் முழுவதும் விரதம் இருந்து இரவு முழுக்க இறைவனை வணங்குகின்றனர். அன்று இரவு ஈசனுக்கு பால், இளநீர் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்து 4 கால பூஜையும் நடைபெறுகிறது. இந்த நாளில்தான் சிவபெருமான் முதன் முதலில் லிங்கோத்பவராக உலகில் தோன்றினார் என்று நம்பப்படுகிறது. இந்த ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் விரதம் அனுஷ்டியுங்கள். ஆயுள் பலம் கூடும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க உள்ள சிவாலயங்களில் இந்த மகா சிவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி அன்று ஈசன் ஜோதி ரூபமாய் காட்சியளித்தது திருவண்ணாமலையில்தான். அதனால் இங்கு இந்த மகா சிவராத்திரி விழா மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். அங்கு மலையே சிவனாக இருக்கும் அருணாச்சலேஸ்வரரை வலம் வந்து சிவராத்திரியில் விரதம் இருந்து கொண்டாடும் பொழுது நமக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. தேய்பிறை சிவராத்திரி அன்றுதான் குபேர பெருமான் மலையை கிரிவலம் வந்து பெருஞ்செல்வத்தை பெற்றார் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வளவு சிறப்பான இந்த மகா சிவராத்திரி திருவிழாவை மார்ச் 8ஆம் தேதி ஈசனை வழிபட்டு நாமும் அவன் பேரருளை பெறலாம். இதே போன்ற சுவாரஸ்யமான தகவலோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.